தமிழ் சினிமாவில் மிகவும் பாப்புலரான ஒருவர் தான் நடிகர் karunakaran. இவர் பல சூப்பர் ஹிட் படங்களில் நடித்துள்ளார். இவர் விஜய் சேதுபதியுடன் soodhukavvum திரைப்படத்தில் நடித்துள்ளார். அதன் பிறகு yaam iruka bayamae, jigarthanda, ஆடாம ஜெயிச்சோமடா போன்ற படங்களில் நடித்துள்ளார். ஒரு சில திரைப்படங்களில் துணை கதாபாத்திரத்திலும் இவர் நடித்துள்ளார். இவர் நடித்த இன்று நேற்று நாளை படத்தில் இவருடைய கதாபாத்திரம் ஒரு நகைச்சுவை கதாபாத்திரமாக அமைந்தது. அந்த திரைப்படத்தின் மூலம் இவர் பலராலும் பாராட்டப்பட்டார். பல சூப்பர் ஹிட் திரைப்படங்களில் karunakaran நடித்துள்ளார். நடிகர் karunakaran தமிழ் சினிமாவில் பாப்புலரான காமெடியன்களில் ஒருவராக உள்ளார். காமெடியனாக தொடர்ந்து முன்னணி ஹீரோ படங்களிலும் சின்ன பட்ஜெட் படங்களிலும் நடித்து வருகிறார். கருணாகரனின் மனைவி தென்றல் ஒரு பெரிய சாஃப்ட்வேர் நிறுவனத்தின் பெரிய பதவியில் இருந்து வருகிறார். கருணாகரனின் மூத்த மகள் மேக்னா தற்பொழுது அமெரிக்காவில் தனது மாஸ்டர்ஸ் படிப்பை முடித்து பட்டம் பெற்றிருக்கிறார். மாஸ்டர்ஸ் இன் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படிப்பை அமெரிக்காவில் அரிசோனா ஸ்டேட் யூனிவர்சிட்டியில் முடித்திருக்கிறார். அவரது புகைப்படம் தான் தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.